geotube நேயர்களுக்கு வணக்கம். இது என்னோட பிள்ளை படிக்கின்ற பள்ளியோட science exhibition, அதோட ஒரு வீடியோ கவரேஜ் தான் இது. இந்த பள்ளியில் தான் என்னுடைய மகள் படிக்கிறா. இது வெள்ளையஞ்செட்டியார் ஹையர் செகண்டரி ஸ்கூல். கிட்டத்தட்ட ஒரு 62 வருட வரலாறு உண்டு இந்த பள்ளிக்கு. இந்த பள்ளி வந்து பாரம்பரியமிக்க பள்ளி, சென்னையில் அமைஞ்சுள்ளது. இந்த பள்ளியில் தான் படிக்கிறாங்க. அங்கே நடந்த science exhibitionஐ வந்துட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் வந்துட்டு நான் போடுறேன், பாருங்கள். இந்த மாதிரி வீடியோக்கள்லாம் வந்து நம்ம போடுறதுனால நம்ம பிள்ளைங்களுக்கு இதை காட்டும் போது அவங்களுக்கும் இந்த science மேலே உத்வேகம் அதிகமாகி அவங்களும் வந்து இது மாதிரி சில அரிய அரிய கண்டுபிடிப்புகளை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வழிகோலும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு வீடியோவை போடுறேன். ஸோ இது வந்துட்டு என்னடா நியூஸ் சேனல் ஆச்சே, இதை ஏன் போடுறான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்காதீங்க. இதை அவங்க பசங்களுக்கு காட்டுங்க, அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ மக்கள் அந்த பசங்க படிக்கிற பசங்களுக்கு அவங்களுக்கு இன்வென்ஷன் எப்படி எப்படிலாம் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு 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 எப்படி சொல்கிறது, ஒரு ஆர்வமூட்டுறத ஒரு செயலாக தான் இது இருக்கும். அங்கே போய் நான் பார்த்தேன். அங்கே பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அற்புதமாக ஒவ்வொன்றும் புது புது விஷயங்களை சொல்லித்தராங்க. அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம வந்துட்டு நம்ம காலத்துலலாம் இந்த மாதிரி இல்லை. ஆனால் இப்போ வந்துட்டு நல்ல மோட்டிவேஷன் அவங்களுக்கு கிடைக்கிது, நல்ல ஆசிரியர்கள் கிடைக்கிறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி நல்ல பல பல அற்புதமான விஷயங்களை செய்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்களை இப்போத்துலேருந்தே கற்றுக்கிட்டு இந்த மாதிரி செய்யும்போது தான், அவங்கள ஊக்குவிக்கும் போது தான் அவங்க வந்து பிற்காலத்தில் அப்துல் கலாம் போன்ற ஒரு நல்ல ஒரு அரிய சயின்டிஸ்டாகவும் நல்ல பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கக்கூடிய ஆளுங்களாகவும் வருவாங்க. இவங்க கையில் தான் நாளைக்கு வந்து இந்தியா இருக்குது. இந்தியா வந்து நாளைக்கு வல்லரசு ஆகணும்னா இவங்க கையில் இருக்கிற அந்த science அது வந்து அவங்கள நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். அதே மாதிரி அப்ரிஷியேஷன் பண்ணி அது போல் அவங்கள வந்துட்டு நம்ம நல்ல நிலைமைக்கு கொண்டு போனால் தான் இது போன்ற ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னது ஏர் மானிட்டரிங் சிஸ்டமா? Automatic vehicle headlight timer. Okay. இது என்னதுமா?
சாயில் மாய்ஸ்சரைசர்.
சாயில் மாய்ஸ்சரைசரா? ஓகே,
மண்ணில் ஈரப்பதம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறோம்.
Super super.
ஈரப்பதம் இல்லைன்னா போய் தானா தண்ணி.
சரி, வாட்டர் டை இண்டஸ்ட்ரியா? டை மேனுஃபேக்சரிங் அது? ஆ,
ஆர்டிஃபிஷியல் டை வேஸ்ட்டை வந்து நேச்சுரலாக மாற்றுறது.
நேச்சுரலாக.
இது என்ன ஃபுட்டு ஸ்பாயிலேஜ் டிடெக்டர்னா?
ஸ்பாயில் ஆன ஃபுட்டை டிடெக்ட் பண்ணி
ஸ்பாயில் ஆன ஃபுட்டு தான் நம்மளுக்கே தெரிஞ்சிருமே ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னு.
சில ஃபுட் வந்து இந்த மாதிரி பழம்லாம் வந்து பிளாக்காக இருந்துச்சுன்னா நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது நல்லாவும் இருந்திருக்கும்.
சரி,
அப்போ நிறைய பேர் சாப்பிடாம வேஸ்ட்டாக போகிறதுனால இது யூஸ் பண்ணி நம்ம நல்லா இருக்குன்றதை இங்கே காட்ட முடியும்.
ஓகே ஓகே.
வேஸ்டேஜை கம்மி பண்ண முடியும்.
ஃபுல்லாக சென்சார் ஒர்க் தானா? எல்லாமே sensor.
ஆமாம் sir. Gas sensor, gas sensor.
Super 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 super.
Thank you sir. இது அப்படியே உள்ள
Close பண்ணுங்க. ஆ, இங்கே மீட்ரா இது?
Methane sensor.
ஆ,
Methane sensor மூலியமா இதுல கேஸ் இருக்கு.
Super super.
இந்த அறிவியல் கண்காட்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவியர்களை நல்ல சிறப்பாக செய்த மாணவ மாணவியர்களுக்கு கர்பண்டம் கம்பெனியின் இணை துணைத் தலைவர் KM Natarajan அவர்கள் பரிசுகளை வழங்கினார். பள்ளியின் தாளாளர் சுந்தர் சார் அவர்களும் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுப்பையன் சார் அவர்களும் நல்ல முறையில் மாணாக்கர்களை வந்து அறிவியல் சாதனை செய்ய தூண்டும் வகையில் அவங்க சிறப்பாக செயல்பட்டார்கள். சங்கர் அவர்கள் இதற்கு பொறுப்பாளராக இருந்தார்கள். இது போன்ற மாணவர்களை உற்சாகமூட்டும் ஆர்வமூட்டும் பல நிகழ்ச்சிகளை நடத்துமாறு பள்ளி தாளாளர் அவர்களையும் பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களையும் பள்ளியில் பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களின் சார்பாகவும் நமது சேனலின் சார்பாகவும் நாம் கேட்டுக்கொள்கிறோம்.